ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன், ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸ், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எனக்கு ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் நம்மக்கிட்ட கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. எந்த jewellery பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் கொரியர் போடுற மாதிரி இருக்கும். ஸோ எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களோட புக்கிங்கை நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் டூப்பர் பீஸு. என்னுடைய ப்ரைஸ் பார்த்துட்டு first four fifty rupees four fifty rupees rate ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பீஸு. சில்வரில் வரக்கூடிய செயின் இது. சில்வர் பாலிஷில் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணியிருப்பாங்க தெரியுங்களா? பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ண மாதிரியான jewellery இது. இது வந்து பார்த்திங்கன்னா பெண்டன்ட் வந்து ரவுண்ட் ஷேப் பென்டென்ட்டு. பென்டென்ட் நல்லா கேட்சியாக இருக்கிற மாதிரியான ஒரு பீஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலும் இருக்கிறது பிக் சைஸில் வரக்கூடிய ஏடி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் சென்டரில் பேர்லு, கீழே வந்து த்ரீ பேர்ல்ஸ் வந்து ஹேங்கிங் வர மாதிரி. இதில் இருக்கக்கூடிய செயின் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வரக்கூடிய செயின் பேட்டர்ன், ரோப் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் கொடுத்துருக்காங்க. நல்லா உங்களுக்கு ரோப் பேட்டர்னில் செயின். பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இப்படி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி இப்படி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பீஸ் வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஷார்ட் செயின் மாதிரி, necklace மாதிரி இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சில்வர் செயினில் வரக்கூடிய pattern. Sasiraja madam, hi madam, good afternoon madam. Stainless ஸ்டீலில் பண்ண மாதிரியான பீஸு சூப்பராக இருக்கும் இந்த பீஸ். இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ், நானூற்றி ஐம்பது ரூபா. இந்த பென்டென்ட் வந்து நீங்கள் டாலர் இந்த செயின்லேருந்து இந்த பென்டென்ட்டை தனியாக ரிமூவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ப்ரொவிஷன்ஸ் நல்லா உங்களுக்கு திக்காகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செயினை நீங்கள் தனியாக கூட ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு ஒன்லி செயின் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செயினில் நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எந்த செயின் எந்த டாலர்ஸ் வேணாலும் போடலாம். இதில் நிறைய குட்டி குட்டி டாலர்ஸும் இருக்குது. நல்ல பெரிய சைஸ் டாலர், நல்ல திக்கான செயின் கொடுத்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டிக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸு.
இதே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வச்ச மாதிரியான பேட்டர்னில் உங்களுக்கு குட்டி டாலர் வித் உங்களுக்கு நல்ல சன்னமான செயினே உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ரேட் ரேஞ்சு தான் வருங்க. ஆனால் இது நல்ல பெரிய டாலர், நல்ல திக்கான செயின், வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு ஒர்த்தபிள்னு சொல்லுவேன் நான் இது. ஸோ யாருக்காவது வேணால் புக் பண்ணிக்கோங்க. கேட்சியாக இருக்கிற மாதிரியான ஒரு டாலர் செயின் பேட்டர்ன் இந்த பேட்டர்னு. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ், நானூற்றி ஐம்பது ரூபா. இது யாருக்காவது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வர மாதிரியான ஒரு பென்டென்ட்டு, கீழே ஃபுல்லாக பேர்ல்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். ஸோ வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ், நானூற்றி ஐம்பது ரூபா, ஃபோர் ஃபிஃப்டி. நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து எல்லாமே சில்வர் பேட்டர்ன் இல்லை, கோல்ட் பாலிஷ்லேயும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ட்ரெண்டியாக இருக்கும் இந்த பேட்டர்ன். சூப்பர் பேட்டர்ன், சூப்பரான பேட்டர்ன் இந்த பேட்டர்ன். வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பேட்டர்ன். கீழே வந்து பேர்ல் ஹேங்கிங் வர மாதிரி பென்டென்ட். இது ஒரு ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு ஸ்டோ இது கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு பேர்ல் ஹேங்கிங். இது நீங்கள் வியர் பண்ணும்போது என்ன லுக்கில் இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கும். நல்லா உங்களுக்கு ஃபேன்சியாக இருக்கும். காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் எல்லாம் இருக்கிறீங்கன்னா நீங்கள் இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான பேட்டர்ன் இது. உங்களுக்கு பேக் சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு நிறைய செயின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்கள் அம்மா கிட்ட போய் சொல்ல அப்படி.
ம்.
சாரி மேடம், சசிராஜா மேடம், உங்களை சொல்லலை நான். பேட் கமெண்ட் வந்துச்சு, ஸோ அவங்களுக்கு ரிப்ளை பண்ணேன் நான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு
என்ன வந்து இப்படி போயிட்டு போயிட்டே இருக்குது.
இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த பென்டென்ட்டில் அந்த ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டோனு அந்த ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஒரு பிக் சைஸ் பேர்லு. இந்த மாதிரி நீங்கள் ஷார்ட் செயின்லாம் போடும்போது இதுக்கு மேட்சிங்காக போடுற மாதிரி சூப்பராக நம்மக்கிட்ட வந்து இயரிங்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு அது காமிக்கிறேன். நீங்கள் அதோட செட்டாக எடுக்கிறீங்கனாலும் எடுத்துக்கலாம். இந்த செட்டு போடுறீங்க அப்படின்னா இந்த செட்டுக்கு மேட்சாக இந்த மாதிரி இயரிங்ஸ் போடலாம். ரெண்டுமே நல்லா செட் ஆகும் உங்களுக்கு. ஸோ இது இந்த ஷார்ட் செயின் வித் உங்களுக்கு வந்து பென்டென்ட்டோடு சேர்த்து எடுக்கிறீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் சூப்பராக இருக்கும். பேக் சைடு வந்து பாருங்கள், உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக் செயின் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ லென்த்துக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரைக்குமே உங்களுக்கு லென்த் வரும்.
சாரி டுவெண்ட்டி ஃபோருங்கிற டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வரும். நல்லா குண்டாக இருக்கிறவங்க போட்டாலுமே கழுத்தில் நம்ம ஷார்ட் செயின்லாம் போட்டால் ஒரு லுக்கில் போடுவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு மேட்சிங்கான இயரிங் ஆல்சோ நான் காமிச்சேன். இயரிங் வேணும்னா தனியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கணும் உங்களுக்கு. ஒன்லி பென்டென்ட் வித் ஷார்ட் செயினோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வருது. இது இது வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இதுக்கு இயரிங் நான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி இயரிங் இந்த செட்டுக்கு இந்த இயரிங்கை நீங்கள் நல்லாவே மேட்சப் பண்ணி போடலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. ஸோ நீங்கள் ரெண்டும் சேர்த்து எடுக்கிறீங்க, டா பென்டென்ட் வித் செயின் அண்ட் இயரிங்கோடு சேர்த்து எடுக்கும்போது சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இந்த இயரிங் சில்வரில் பண்ணது madam, ninety two point five சில்வரில் பண்ணது. ஸோ ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். பேர்ல் ஆல்சோ உங்களுக்கு ரியல் பேர்ல்ஸ் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ இது ரெண்டுமே நல்லா மேட்ச் ஆகும். ஸோ அதனால் இதுக்கு இதை நான் மேட்சப் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ஒன்லி ஷார்ட் செயின் வேணும் அப்படின்னா ஷார்ட் செயினோட price three fifty rupees. With இயரிங்கோடு சேர்த்து எடுக்கிறீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேட் ரேஞ்சில் வருதுங்க. ஸோ உங்களுக்கு எப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் இயரிங் மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி ஒவ்வொரு செட்டுக்கும் காட்டுறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய செட்டு, இதெல்லாம் காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் எல்லாம் வீட்டில் இருக்கிறாங்க, காலேஜ் போகிற பிள்ளைகளாம் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இது நல்லாவே செட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா மூன் ஸ்டோனில் பண்ண மாதிரி. இது ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வருது இந்த பீஸு. மூன் ஸ்டோன் டாலர் இது. ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஷார்ட் செயின் பேட்டர்ன் தான் உங்களுக்கு. அதே மாதிரி லென்த் உங்களுக்கு வரும். பேக் சைடு உங்களுக்கு நல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு வந்து ஹூக் கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. Only two hundred rupees. இதனுடைய ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். நல்லாவே லென்த்தியாக இருக்குது மேடம். இது வந்து இருபத்தி நாலு இன்ச்சு லென்த்து தான். உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃபுல் நெக்கை வச்சு காட்டும் போது தான் உங்களுக்கு லென்த் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும். சி நல்லாவே லென்த்தியாக இருக்குது. பேக் சைடு உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் தேவையான அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து மூன் ஸ்டோனில் பண்ண மாதிரியான பீஸு. மூன் ஸ்டோன் மூன் ஸ்டோனில் இதுக்கு மேட்சிங் இயரிங் காமிக்கிறேன். Only short chain with dollar வேணும்னா நீங்கள் ஷார்ட் செயின் வித் டாலர் எடுத்துக்கலாம். ஒன்லி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நம்மக்கிட்ட மூன் ஸ்டோன் இயரிங்ல இந்த மாதிரி இயரிங்ஸ் இருக்கு மேடம். மூன் ஸ்டோன் இயரிங் இப்போ நீங்கள் பென்டென்ட் பார்த்தீங்களா, அதே மூன் ஸ்டோனில் இயரிங் மேடம் இது. நீங்கள் இப்போ இந்த மாதிரி இது போடும்போது இந்த மாதிரி, ஆனால் இயரிங் நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த இயரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மூன் ஸ்டோனில் வருது. நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
சூப்பர் பேட்டர்ன் இது. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் மேடம். இது வந்து ட்ரெண்டியாக வியர் பண்ணலாம். நூற்றி ஐம்பது ரூபா புஷ் பேக் தான் உங்களுக்கு. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்ம வந்து போட்டுட்டு போய்க்கலாம். இது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மூணு ஸ்டோனில் வரக்கூடிய இயரிங்கு. ஸோ இந்த இயரிங்கை நீங்கள் இந்த மாதிரி செட்டுக்கு போடலாம். ஸோ உங்களுக்கு இதில் டிசைன்ஸ் வேணும்னா நான் இப்போ காமிக்கிறேன் என்னென்ன டிசைன்ஸ் இருக்குதுன்ட்டு. இது வந்து இன்னும் கொஞ்சம் லாங்காக வரும் இந்த மூன் ஸ்டோன் இயரிங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா லாங்காக வர மாதிரி பேட்டர்னு. கீழே வந்து ஒரு ட்ராப் ஷேப்பில் ஒரு மூன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. த்ரீ லேயர்ஸ் வர மாதிரி இருக்குது. இதை உங்களுக்கு டூ த்ரீ லேயர்ஸ் ரொம்ப லாங்காக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நான் இந்த சென்டர் பார்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நான் மேலே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ ஷார்ட்டாக வேணுனாலும் நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ். இது கொஞ்சம் இதை விட நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டோன்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் வந்து two fifty rupees. Parthasarathy madam, hi madam, hi. Moon ஸ்டோனில் வரக்கூடியது தேர்ட் பேட்டர்ன் இது இது இதுங்க. இந்த இயரிங்கோட price one fifty rupees madam. மேலே வந்து இயரிங் ஸ்டட்டு வந்து பேர்லில் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு மூன் ஸ்டோனில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். இது உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ ஒன் ஃபிஃப்டியில் இது ஒரு பீஸ் இருக்குது, இது ஒரு பீஸ் இருக்குது, ரெண்டு பீஸ் இருக்குது ஒன் ஃபிஃப்டியில். நான் ஆல்ரெடி ஷார்ட் செயின் காமிச்சிட்டேன், அது இன்னும் இருக்கா வேணாலும் காட்டுறேன். நீங்கள் அந்த செயினுக்கு இந்த மாதிரி இயரிங் வேணும்னா எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட மூன் ஸ்டோனில் இயரிங் இருக்குது, நான் அதனால் அதை காமிச்சிட்ருக்கேன். இது வந்து ஒன் ஃபிஃப்டி, இதுவும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம். இது மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டோன்ஸ் அதிகமாக இருக்கிறங்காட்டி டூ ஃபிஃப்டி ரேட் ரேஞ்ச். இன்றைக்கி புக் பண்ணுறீங்க அப்படின்னா ஷிப்பிங் காஸ்ட்டும் இருக்காது மேடம். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை என்ன காட்டல. இந்த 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 ஷார்ட் செயினுக்காக தான் இந்த இயரிங் காட்ட ஆரம்பித்தோம் நம்ம. இது வந்து மூன் ஸ்டோனில் பண்ண மாதிரியான ஷார்ட் செயின். இது ஷார்ட் செயின் வித் பென்டென்ட்டோட ஒன்லி டூ ஹண்ட்ரட் ருபீஸ். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதை புக் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் இந்த மாதிரியான இயரிங்கெல்லாம் மேட்சப் பண்ணிக்கலாங்கிறதுக்காக ஐடியாஸ்க்காக நான் மூணு இயரிங் காமிச்சிருக்கேன். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ரேட் ரேஞ்சில் ரெண்டு இயரிங் காமிச்சிருக்கேன். ஒரு two hundred rate two fifty rate ரேஞ்சில் ஒன் மோர் இயரிங் கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி நிறைய ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்ப்போம். இதே மாதிரி ஷார்ட் செயின் பேட்டர்ன் தான் இன்றைக்கி ஃபுல்லாக நிறைய இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம்.
ஃபிஷ் ஹூக் மாடல் தான் மேடம். பேக் சைடு இதில் கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் டாலரை பாருங்கள். ஒன்லி ரவுண்ட் ஷேப்பில் ஒரே ஒரு பிக் சைஸ் ஏடி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அதை சுற்றி உங்களுக்கு சிங்கிள் லைனில் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு லுக் இப்படி தான் இருக்கும். நீங்கள் காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் எல்லாம் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தாராளமாக கிஃப்டிங் பர்பஸ்க்கு கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். ரொம்ப லைக் பண்ணுவாங்க இதைய. இந்த சே ஷார்ட் செயினோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வருது. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குவாலிட்டி நல்லா இருக்கும். உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணது தான், குவாலிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் நீங்கள் வியர் பண்ணும்போது. பென்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு big size stone, A D stone, அதை சுற்றி குட்டி குட்டி ஜெர்கான் ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா இந்த ஷார்ட் செயினோட ப்ரைஸு. இதுக்கு மேட்சப்பாக உங்களுக்கு இயரிங் வேணும்னா இயரிங் ஆல்சோ அவைலபிள். ஜஸ்ட் நான் ஒரு கிளான்ஸ் காட்டுறேன் உங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் இயரிங் போடலான்னு ஒரு சின்ன. நான் அந்த லாஸ்ட்டில் இருக்குது, அந்த லாஸ்ட்டில் இருக்கிற இயரிங் வந்துச்சு.
ம்.
இந்த லாஸ்ட்டில் ஒரு இயரிங் இருக்கு, அந்த ஹார்ட் ஷேப் இயரிங் மாதிரி ஒன்று இந்த ஆக்சிடைஸ் பக்கத்தில் இருக்குது. இது வந்து இந்த மாதிரி ஹூக் டைப் மேடம். அந்த லாஸ்ட் இதான் ஆ இந்த மாதிரி ஹூக் டைப் மேடம். இது இது வேணும்னா நீங்கள் இதை வந்து மேட்சப் பண்ணி போடலாம். இது ரவுண்ட் ஷேப் ஸ்டோன்னா இதுக்கு இதை மேட்சப் பண்ணி போடலாம். இது மாதிரி ஹூக்கு ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. பிடிக்காதவங்களுக்கு நான் வேறு மாதிரி காட்டுறேன் உங்களுக்கு. இது வேணும்னா இது கூட இதை மேட்சப் பண்ணி நீங்கள் போடலாம். இது கூட இதை செட்டாக பண்ணி போடலாம். இந்த கம்மலோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. இந்த கம்மலோட ப்ரைஸு உங்களுக்கு கம்மலோடு சேர்த்து எடுக்கிற கம்மல் ப்ளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி செட்டாக எடுக்கிறீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ரேட் ரேஞ்ச் வந்துடும். ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வந்துடும். ஸோ இப்படி செட்டாக வேணும்னா செட்டாக எடுத்துக்கலாம். ஒன்லி ஷார்ட் செயின் வித் டாலர்னால் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இந்த இயரிங் மட்டும் தனியாக வேணுனாலும் நீங்கள் இயரிங் மட்டும் கூட எடுத்துக்கலாம். இந்த இயரிங்கோட price two hundred two hundred வருது. இதுக்கு நான் புஷ்பேக்கில் ஒரு கம்மல் காட்டுறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது காட்டுறேன் உங்களுக்கு. நைன்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் சில்வரில் மேக் பண்ணது அது. ஸோ குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். இயரிங் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வருது. So earring plus short chain, இந்த இயரிங் சூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு வந்து சென்டரில் ஒரு பிக் சைஸ் ஏடி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அதை சுற்றி உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் பேர்ல்ஸ் கொடுத்த மாதிரி இருக்குது. டிசைனே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது உங்களுக்கு. இது வந்து push back variety, back side push back வச்சு போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பிக் சைஸ் ஸ்டோனுங்கிறதுனால இதுக்கு இது நல்லாவே மேட்சப் பண்ணி போடலாம். ஸோ இந்த short chain with pendant plus இது வந்து சில்வரில் மேக் பண்ணது, நைன்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் சில்வரில் மேக் பண்ண இயரிங். இந்த இயரிங்கில் உங்களுக்கு இச்சிங் இஷ்யூஸ் எதுவுமே மேக்ஸிமம் வராது. ஸோ இந்த இயரிங் நல்ல குவாலிட்டியானதுங்க. நைன்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் சில்வரில் பண்ணது. மேலே நார்மல் கோல்ட் பாலிஷ் தான் போட்டிருப்பாங்க.
கொஞ்ச நாள் கழித்து கலர் போனாலும் போனாலுமே சில்வர் கலரில் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் பிரச்சனை கிடையாது. இந்த செயின் ஆல்சோ அதே டைப் தான் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் இந்த ஸ்டெம் இருக்குது தெரியுங்களா? இந்த ஸ்டெம்மில் நீங்கள் இந்த வீடியோவில் அவ்வளோ கேப்சர் ஆகாது. நம்ம கோல்டு வாங்கினோம்னா கோல்டு இயரிங்கோட திருகாணியில் வந்து எழுதியிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா, நைன் ஒன் சிக்ஸ் தங்கம் அப்படி அக்மார்க் சீல் வச்சது அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி இந்த இயர் இந்த மாதிரி இயரிங்கில் இந்த ஸ்டெம்மில் ninety one point two ninety two point five சில்வருக்கு ninety two point ஃபைவ்னு சொல்லி இந்த ஸ்டெம்மில் வந்து பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இது வாங்கி பார்க்கும்போது மட்டும்தான் தெரியுங்க. இந்த வீடியோவில் அவ்வளோ என்னால் கவரப் பண்ண முடியாது. அதில் வந்து அந்த ஸ்டெம்மில் வந்து பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் இந்த ஹார்ட் இயரிங்கோட ப்ரைஸு. ஸோ இதோட செட்டாக எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு seven hundred. Pendant with chain வந்து த்ரீ ஃபிஃப்டி, இது வந்து த்ரீ ஃபிஃப்டி, டோட்டலாக செவன் ஹண்ட்ரட் ரேட் ரேஞ்சுக்கு உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ இது வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அண்ட் ஆல்சோ டைட்டிலில் கொடுத்துருக்கேன். டைட்டில் ஆல்சோ என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். என்கொயரி பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பேட்டர்ன் நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப budget friendly two fifty rate ரேஞ்சில் வருது இது மாதிரி. அண்ட் இதில் ஃபேன்சியாக ஒன் மோர் ஒரு டிஃப்ரெண்ட் திங்கும் இருக்குது, நான் காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் செயின். இதுவும் பாருங்கள், இந்த மாதிரி ஃபிஷ் ஹூக் மாடல் தான். இது மாதிரி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பென்டென்ட் வித் செயின் நீங்கள் வியர் பண்ணும்போது எப்படி இருக்கும்னு பாருங்கள். பேக் சைடு எல்லாத்துக்குமே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் உங்களுக்கு வந்து ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க மேடம். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பென்டென்ட்டு. இந்த பென்டென்ட்டோட ஸ்பெஷாலிட்டி இந்த ஃப்ளவரை இப்படி ரொட்டேட்டபிள். நீங்கள் நடக்கும்போது கூட இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த பாருங்க, இப்படி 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 ஆட்டினா கூட உங்களுக்கு வந்து ஆடும். ஃப்ளவர் வந்து ரொட்டேட்டபிள் வெரைட்டியில் இருக்கக்கூடிய டைப்பு. சூப்பராக இருக்கும் இந்த பீஸ். இதோட கலர் ஆப்ஷன், இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் பிங்க் கலர் மேடம். அந்த ஃப்ளவரோட இதழோட லாஸ்ட்டாக அந்த இதழில் வந்து ஒரு அவுட்லைன் மாதிரி குட்டி குட்டி ஜர்கான் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பிங்க் ஸ்டோன் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து இப்படி ரொட்டேட் பண்ணுற மாதிரியான இது. நீங்கள் இப்படி நடக்கும்போது கூட இந்த மாதிரி வந்து உங்களுக்கு லைட்டாக வந்து இது ஷேக் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு டைப்பு சூப்பராக இருக்கும் இந்த பீஸ். இது வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த பென்டென்ட் வித் உங்களுக்கு இந்த ஷார்ட் செயினோட சேர்த்தியே ப்ரைஸ் வந்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா, டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் வருது. இது பிடிச்சிருக்குன்னா இதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டூ ஃபிஃப்டி ருபீஸ், இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்து நல்லா ட்ரெண்டியான பேட்டர்ன். இது சூப்பராக இருக்குது இந்த பேட்டர்னு, வித்தியாசமான பேட்டர்ன். கண்டிப்பாக காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் எல்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் பிடிக்கும். நீங்கள் தாராளமாக நம்பி கிஃப்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் டாலர் செயினில் இது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சி சி மாதிரி இருக்குது. இதில் வந்து உள்ளே வந்து ஒரு சின்ன ஸ்டோன் வந்து ஹேங்கிங் இது மாதிரி இருக்குது பேட்டர்ன். சூப்பராக இருக்குது மேடம் டிசைனு. இதோட ப்ரைஸும் த்ரீ ஃபிஃப்டி தான். இது பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக கட்டிங் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நீங்கள் போட்டிருக்கும் போது இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த பீஸ் வேணுன்னா புக் பண்ணிக்கோங்க. த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வருது. பேக் சைடு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு ஹூக்ஸ் கொடுத்துருப்பாங்க. நல்லா குண்டாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து ஷார்ட் செயின் வித் பென்டென் போட்டால் என்ன லென்த்து தேவைப்படுமோ அந்த லென்த்துக்கு தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப வந்து கழுத்தை ஒட்டிகிட்டு இருக்குன்னு நீங்கள் வந்து பயப்பட வேண்டியதில்லை. நல்லா பெரியவங்களே வந்து யூஸ் பண்ணுற மாதிரியான டைப்பு தான். ஸோ பேக் சைடு பாருங்கள். இது இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு லென்த் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க ப்ரொவிஷன்ஸ். ஸோ சின்ன குழந்தைகளும் யூஸ் பண்ணலாம், பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம். லென்த் நல்லாவே வரும். ஓகேங்களா? ஷார்ட் செயின் வெரைட்டியில் உங்களுக்கு பெரியவங்களுக்கு கூட யூஸ் பண்ணலாம். இந்த பென்டன் டிசைன் மட்டும் பாருங்கள். இந்த டிசைன் பிடிச்சிருக்குதுன்னா இந்த டிசைன் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ், முந்நூற்றி ஐம்பது ரூபா. நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்குது madam. Blue colour, green colour, இந்த மாதிரி கலர்ஸ் ஆல்சோ அவைலபிள். ஒன்று ஒன்றா பார்ப்போம். நெக்ஸ்ட் பேட்டர்ன். நெக்ஸ்ட் வந்து சிம்பிள் டிசைன் மேடம். நெக்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு டிசைன்னா இது என்ன டிசைன் பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைனில் இந்த லீஃப் ஃபுல்லாக குட்டி குட்டி ஜர்க்கான் ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. அதில் ஒரு லீஃப் ஒரு லீஃப் டிசைன் மட்டும்தான் இதில் வந்திருக்கு. Three fifty rupees. இந்த லீஃப் டிசைனுக்கு கூட இதை கூட மேட்ச் பண்ணலாம். இந்த இயரிங்கு இந்த இயரிங் கூட நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி மேட்சப் பண்ணி போட்டுட்டிங்கன்னா ட்ரெண்டியாக இருக்கும். நம்ம எந்த ட்ரெஸ்ஸு, சுடிதார்ஸு, அந்த வெஸ்டர்ன் வியர் எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த பீஸுக்கு இதை நீங்கள் இயரிங்காக வச்சு போட்டிங்கன்னா சூப்பராக கேட்சியாக இருக்கும். இந்த ஷார்ட் செயின் வித் பென்டென்ட்டோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வருது. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் வரும். ஸோ டோட்டல் உங்களுக்கு வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ரேட் ரேஞ்சில் இயரிங் வித் உங்களுக்கு ஷார்ட் செயின் வித் பென்டென்ட்டோட ட்ரெண்டியாகவே உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த பீஸோட ப்ரைஸ் வந்து வித் இயரிங்கோட வேணால் எடுத்துக்கோங்க, ஷார்ட் செயின் மட்டும் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. நிறைய கேட்சியாக கலர்ஸ் இருக்குது, நம்ம பார்ப்போம். கலர்ஸ் கலர்ஸ் வச்ச மாதிரி இருக்கிறது பார்ப்போம். சேம் அதே த்ரீ ஃபிஃப்டி ரேட் ரேஞ்சில் கலர்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய கலர் வந்து ப்ளூ கலர் பார்ப்போங்க. சஃபயர் ப்ளூன்னு சொல்லுவோம் இதைய. எல்லாருக்கும் பிடிச்ச கலர், சூப்பர் கலர், கேட்சியான கலர். இது பிளாக் இல்லை மேடம், இது வந்து ப்ளூ கலர். ஓகேங்களா? ஃபினிஷிங் பாருங்கள். சென்டரில் ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் உங்களுக்கு வந்து இங்க் ப்ளூன்னு சொல்லுவோம் தெரியுங்களா? இங்க் ப்ளூ கலரில் ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு ஸ்டோனு, அதை சுற்றி டூ லேயர்ஸ்க்கு உங்களுக்கு வந்து ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. பின்டென்ட் டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. க்யூட்டான டிசைன். இதுக்கு உங்களுக்கு வந்து மேட்சிங் இயரிங் அட் ப்ரெசன்ட் நம்மகிட்ட வந்து ஆக்சிடைஸில் வேணால் இருக்குது மேடம். அதில் வேணால் நீங்கள் மேட்சப் பண்ணி போடலாம். நான் வேணால் காமிக்கிறேன். உங்களுக்கு ஐடியா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம். ஆக்சிடைஸில் போட்டால் அவ்வளோ கேட்சியாக இருக்காது இது. ஏன்னா கோல்டு கலர், கோல்டு இதில் இருக்குது. பட் இதில் வந்து இந்த ப்ளூ கலர்லேயே நம்மக்கிட்ட இந்த மாதிரி இயரிங் ஆல்சோ அவைலபிள். இது வந்து ஜெர்மன் சில்வரில் பண்ணது. ஸோ இந்த இயரிங் ரொம்ப அழகாக இருக்குது. இதில் எல்லா கலர்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட. இது ஜெர்மன் சில்வரில் பண்ண மாதிரி இருக்கும். இது கலர் வந்து ஃபேட் ஆஃபே ஆகாது. இந்த கலர்லேயே தான் என்றைக்குமே இருக்கும். இப்போல்லாம் ட்ரெண்டிங் இந்த இயரிங் தான் மேடம். இந்த இயரிங்கில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு கூட நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் காட்டுறேன். இந்த ப்ளூவில் நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஆக்சிடைஸ் சில்வரில் மட்டும்தான் இயரிங் இருக்குது, வேறு அதர் கலர்ஸில் இல்லை. ஸோ இந்த பென்டென்ட் வித் செயின் வந்து கோல்ட் பாலிஷில் பண்ணியிருக்காங்க. வேணும்னா எடுத்துக்கோங்க. இதில் வந்து green colour, dark green colour also அவைலபிளாக இருக்குது. அதுவும் காமிக்கிறேன் உங்களுக்கு.
இந்த ப்ளூ கலர் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ், முந்நூற்றி ஐம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இது நம்ம காமிச்சிட்டோமே. இந்த மூணு பீஸும் காமிச்ச காமிக்கிற வரைக்கும் முடியாதா? அதுலேயே க்ரீனு. இந்த க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு லைட் க்ரீன் கலர் மாதிரி இருக்குது. டார்க் க்ரீன் இல்லை, இது light green. Three fifty rupees வருது இந்த பென்டன்ட் வித் ஷார்ட் செயினோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி, முந்நூற்றி ஐம்பது ரூபா. இதில் ப்ளூ கலர் பார்த்தோம், அதுலேயே green colour three fifty rupees. Next design பார்ப்போம். இன்னும் ஒன்று தான்
கவர் எங்க? கவர் கவர்.
இன்னொரு கவர் அங்கே வச்சுருக்குறேன். இது பாருங்க, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் ரேட் ரேஞ்சில் ஒன் மோர் டிசைன் பேட்டர்ன் இது. இந்த சென்டர் பார்ட் வந்து ரொட்டேட்டபிள் மேடம். டிசைன் வந்து டிசைனர் பீஸ் மாதிரி மேடம். ஒவ்வொரு டிசைனுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு யூனிக்னஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பென்டென்ட் இது வந்து இப்படி ரொட்டேட்டபிள். இந்த சென்டரில் இருக்கிறது உங்களுக்கு வீடியோவில் வந்து ரொட்டேட் ஆகிறது தெரியுதான்னு தெரில. இந்த சென்டர் பார்ட் வந்து ரொட்டேட்டபிள், ஓகேங்களா? ஸோ சூப்பரான பீஸு, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ், முந்நூற்றி ஐம்பது ரூபா இந்த பீஸோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. இது ரொட்டேட்டபிள், நமக்கே தெரியாது. அழகாக இருக்குல்ல? த்ரீ ஃபிஃப்டி தான். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. Three fifty rupees rotatable variety, ஃபுல்லாக ஏடி ஸ்டோன் வச்ச மாதிரி. நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்துருவோம்.
இது பாருங்கள், பட்டர்ஃப்ளை டிசைன். இதுலேயே டிசைன் வந்து டிஃப்ரென்ஸாக கொடுத்துருப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இந்த த்ரீ பேட்டர்னும் உங்களுக்கு வந்து குட்டி குட்டி ஜர்கான் ஸ்டோன்ஸு. இது வந்து பிக் சைஸ் ஏடி ஸ்டோனு, அதில் வந்து கீழே ஒரு பேர்ல் ஹேங்கிங். வித்தியாசமான பேட்டர்ன் இது. Three fifty, same three fifty. பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க த்ரீ ஃபிஃப்டிக்கு. ஸோ நீங்கள் நிறைய டா ஷார்ட் செயின் மாடல்ஸ் நிறைய நான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. எந்த ஷார்ட் செயின் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிடைஸ்ட் சில்வரில் மேக் பண்ண மாதிரியான கலெக்ஷன். Oxidised silver.
ஓ,
ம்
நாளைக்கு இந்த கலரில் பண்ணுறது. யாரும் இல்லை. அதில் மூணு
ஆக்சிடைஸ்டு சில்வர் கலெக்ஷனை நான் நாளைக்கு உங்களுக்கு வந்து வீடியோவாக போடுறேன் மேடம். இன்றைக்கி கலெக்ஷனில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. Thank you.
இதோட கவர் வந்து. ம்.